பதிமூணாந்தேதி கேரளா லாட்ரி கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றேழு குழுக்கள். பன்னெண்டாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு சிங்கிளாக எட்டு கொடுத்தேன், வின்னிங் வந்திருக்கு நண்பா. வின்னிங் எடுத்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் போர்டு ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்ததில் மூணு நம்பர் பாஸு, ஏபி சி போர்டும் பாஸு, டி போர்டு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். ஏபிபிசி கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசி ஏசி ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்தா A board C board pass, B board miss பண்ணிட்டேன். சிங்கிள் போர்டு நம்பராக மூணு செட்டு கொடுத்ததில் ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு, எட்டு பாஸ் இருக்குது. பி போர்டு அதே மாதிரி ஒன்பது வின்னிங் வந்திருக்கு. சி போர்டு அதே மாதிரி ஏழு வின்னிங் வந்திருக்கு. ஃபுல் வின்னிங் வாங்கணுமா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பதிமூணாந்தேதி கர்ணியா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றேழு குழுக்கள். இந்த ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி எடுக்க கண்டிப்பாக அதில் தான் இன்றைக்கி வரப்போகுது நாளைக்கும். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு ஆறு ஏழு ஒன்பது எட்டு வந்ததுனால ஏழு ஒன்பது, சி போர்டு ஏழுத்துக்கு ஏ போர்டுக்கு ஆறு ஒன்பதுலாம் ட்ரா நம்பர் அஞ்சு இருக்குது, அதை பேஸ் பண்ணி ஆறு கொடுத்துருக்கேன். பி போர்டுக்கு அதே மாதிரி தான். சி போர்டில் ஆறு ஏழு வந்ததுக்கு பி போர்டுக்கு ஆறாவும், ஏழு எட்டு வந்ததுனால பி போர்டுக்கு எட்டும் வரும் இருக்கும் வர வாய்ப்பு இருக்குது நண்பா. சி போர்டுக்கு நாலு ஆறு எட்டு, அதில் சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஏழு, பி போர்டு எட்டு, சி போர்டுக்கு ஆறு எட்டு கொடுத்துருக்கேன். இந்த பிசி அறுபத்தெட்டை கூட வர வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் பார்த்து வைங்க, கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. சிங்கிள் போர்டில் ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கேன். நான் பி போர்டுக்கு ஏழுக்கு பதிலாக ஆறு கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா சி போர்டில் ஆறு வந்து ஏழு வந்ததுனால பி போர்டு கூட மாற்றுவோம், சொல்ல முடியாது. நான் வந்து ஏ போர்டை பேஸ் பண்ணி பி போர்டுக்கு ஏழு வச்சேன் நண்பா. ஆல் போர்டு அதே மாதிரி தான். ஒருவேளை ஏழு மிஸ் ஆனால் ரிப்பீட்டாக எட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. த்ரீ செட்டில் நாலு செட்டு கொடுத்துருக்கேன். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ஆறு ஏழு எழுநூற்றி அறுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. நாலு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் ஏதோ ஒரு பிசியாகோ இல்லை ஒரு ஃபுல் வின்னிங் கூட வர வாய்ப்பும் இருக்குது. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கணுமா. என்னோடய கெஸ்ஸிங் வச்சு அதை அப்படியே கொடுத்துருக்கேன். இது நம்பர் பார்த்து வைங்க, மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு மூணு மெத்தட் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, அப்புறம் எழுநூற்றி அறுபத்தெட்டு. ஸோ அப்படியே நம்பரை மா லைன் மார்க் போட்டு கொடுத்துருக்கேன். எப்படி மாறும் அப்படின்ட்டு உங்களுக்கு லைன் தெளிவாக போட்டு கொடுத்துருக்கேன். நீங்களும் இது மாதிரி கெஸ் பண்ணி பாருங்கள். ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ஒரே செட் எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ என்னோடய கெஸிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரே செட்டு தான் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி. அப்புறம் ஏபிபிசி கெஸிங் கொடுத்துருக்கேன், பார்த்து வைங்க. உங்களோட கெஸிங் என்ன வரன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் அதையும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.